நண்பர்களே வணக்கம். TamilTech TODAYல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு வந்து இன்னும் உங்களுக்கு SMS வரலையா, இல்லை வந்த SMS அழிஞ்சிடுச்சா, அதை வந்து எப்படி வந்து நம்ம வாங்குறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இவன் ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது கேட்குது. ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, திரும்ப திரும்ப கமெண்ட் செக்ஷனில் வந்து இதுதான் கேட்டுகிட்டு இருக்காங்க. நம்பர் SMS வரல, என்ன பண்ணுறது, மொபைல் நம்பர் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ போடுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி டவுட்டாக இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனுக்கு வந்து இன்னும் ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு வந்து SMS வரலையே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அது வந்து ஒன்றும் இல்லைங்க, ப்ராசஸ் வந்து இப்போ ஸ்லோவாக தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் சைடு வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கீங்களா, நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்துட்டீங்களா அப்படின்றத வந்து வெரிஃபை பண்ணுற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக ஆக்டிவில் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஆதார் லிங்க் பண்ணுறப்ப கொடுத்த மொபைல் நம்பர் தான் வந்து உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களோட குடும்ப உறுப்பினர்களோட அனைத்து ஆதார் நம்பரையும் வந்து உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து லிங்க் பண்ணிட்டீங்களா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அப்படி லிங்க் பண்ணலைனாலும் வந்து உங்களுக்கு SMS வர்றதுக்கு வந்து டிலே ஆகும். ஓகேங்களா? ஸோ ஓகே, நீங்கள் வந்து உங்களோட குடும்ப உறுப்பினர்லேருந்து ஒருத்தரோட ஆதார் நம்பரை வந்து ஆட் பண்ணலை அப்படின்ற மாதிரி கவலைப்படுறீங்களா, அதுக்கும் வந்து சொல்யூஷன் இருக்குங்க. அதுக்கும் வந்து TNPDSஓட அஃபிஷியல் ஆப் இருக்குது. அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதில் வந்து சிம்பிளாக வந்து உங்களோட ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி உங்களோட விடுபட்ட ஆதார் நம்பரை வந்து சிம்பிளாக வந்து ஆட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு SMS வந்து வந்துடும். ஸோ SMS வரல அப்படின்னா மூணு ரீசனாக இருக்கும். என்ன ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைல் நம்பர் வந்து ஆக்டிவில் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டீங்க. அப்படி கொடுக்கலனாலும் வராது. உங்களோட மொபைல் நம்பர் வந்து மிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் வந்து மொபைல் SMS receive ஆகிறதுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்த எஸ்எம்எஸை வந்து தெரியாமல் டெலீட் பண்ணிட்டீங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு SMS அப்படின்னு விட்டுட்டீங்க, மொபைல் தொலைஞ்சிடுச்சு, எஸ்எம்எஸும் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா அதுக்கும் வந்து சொல்யூஷன் இருக்குது. அதுக்கும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வந்து இலவச உதவி மைய எண் 1967, அப்படி இல்லைன்னா 1800 425 5901. ஸோ இவங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கையில் வந்து ரேஷன் கார்டு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு கால் பண்ண உடனே வந்து உங்களோட குடும்ப அட்டை நம்பரை கேட்பாங்க. அதை சொல்லிவிட்டு உங்களோட நேமை சொல்லிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி என்னோடய மொபைல் நம்பர் வந்து தொலைஞ்சிடுச்சு, அதனால் வந்து என்னோடய புது மொபைல் நம்பரை வந்து அப்டேட் பண்ணுங்கள், இதுக்கு வந்து SMS பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது எஸ்எம்எஸ்ஸே வரலன்னா நீங்கள் சொல்லலாம், அப்படி சொல்லலாம். அப்படி இல்லை SMS வந்து நான் தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன், திரும்பவும் வந்து என்னோட நம்பருக்கு, மொபைல் நம்பருக்கு வந்து SMS பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து SMS வந்து அந்த நம்பருக்கு வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் சொல்யூஷன். உங்களுக்கு இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் எஸ்எம்எஸில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் வந்து இவங்களுக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டவுட் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட TNPDS official வெப்சைட்டில் வந்து லாகின் பண்ணுறப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பாஸ்வேர்ட்ஸ் ஒரு 7 டிஜிட் நம்பர் வரும். அந்த எஸ்எம்எஸும் வரலனாலும் வந்து நீங்கள் இந்த கஸ்டமர் கேரை தான் வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்கணும். ஓகேங்களா? இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன, ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஸ்டமர் கேர் வந்து கால் எடுக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப நேரம் ரிங் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வேறு வழியே இல்லைங்க. ஒன்று இமெயில் மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம், அப்படி இல்லைனா வெப்சைட்லேயே வந்து புகார் தெரிவிக்க அப்படின்ற மாதிரி ஒரு காலம் இருக்குது. அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட புகாரை வந்து பண்ணலாம். அப்படி இல்லைனா TNPDS official app மூலமாக வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட்டை வந்து புக் பண்ணலாம். அப்படியும் இல்லைனா திரும்பவும் வந்து டோல் ஃப்ரீ நம்பரில் வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து பல பல பேருக்கு வந்து அவங்க வந்து உதவி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ நமக்கும் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இதுதாங்க சொல்யூஷன். SMS வரலனாலும் சரி, வந்த SMS அழிஞ்சிட்டாலும் சரி, மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணுன்னாலும் சரி, மொபைல் நம்பர் வந்து அப்டேட் பண்ணணுன்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த இலவச உதவி மையத்தை காண்டாக்ட் பண்ணி தான் வந்து உங்களால் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைனா இன்னொரு சொல்யூஷன் நான் சொன்ன மாதிரி இமெயில் சப்போர்ட், அதுவும் இல்லைனா மொபைல் ஆப் மூலமாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணியிருக்கணும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.